ரசூலுல்லாஹ் இருட்டு நேரம், இருட்டு நேரத்துல சஹாபாக்கள் பதறி அடிச்சுக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி வருகிறார்கள். ஏன் ஓடி வர்றாங்க தெரியுமா? பெரிய சப்தம் ஒன்று கேட்குது. எல்லாரும் நினைக்கிறாங்க யாரோ ஒரு படை நம்மளை தாக்க வர்றாங்க, அடிக்க போறாங்க, படை ஒன்று தாக்க வருதுன்னு நினைச்சுக்கிட்டு பதறி அடிச்சுக்கிட்டு வெளியே வர்ற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்ப எல்லாரும் என்ன பார்ப்பாங்க? தலைவர் எங்க தானே பார்ப்பாங்க. ஒரு பிரச்சனை வருகுது, எங்கடா தலைவர், தலைவரை தேடுவாங்க. எல்லாரும் வெளியே ஓடி வந்து நபிகள் நாயகத்தை காணமேன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு கும் இருட்டு, அந்த இருட்டுக்குள்ள இருந்து மதீனா வாசிகள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேகமாக ஒரு குதிரையில வர்றாங்க. கும் இருட்டுக்குள்ள இருந்து வர்றாங்க. வரும்போது எப்படி வர்றாங்க தெரியுமா? சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே உரிய வீரம் அது. கழுத்துல வாள் தொங்குது ரசூலுல்லாஹ்வுடைய. ரசூலுல்லாஹ் வர்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய கழுத்துல வாள் தொங்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த குதிரையை பற்றி சஹாபாக்கள் வர்ணிக்கிறார்கள். குதிரை யாருடைய குதிரை? அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுடைய குதிரை. குதிரைக்கு சேணம் கூட மாட்டி இருக்கவில்லையா? சேணம்டா என்ன? குதிரைக்கு அந்த மேல ஒரு போட்டிருப்பானே, அதை ஸ்டடியா புடிச்சு நிக்கிறதுக்காக சேணம் மாட்டப்பட்ட குதிரை. சேணம் மாட்டின அந்த மூக்குல எல்லாம் போட்டு அந்த கையில எல்லாம் போட்டு இழுத்து வச்சிருப்பாங்களே, அதெல்லாம் கரெக்டா இருந்தா தான் திரும்பும், சொல்ற மாதிரி நடக்கும். இப்படி சேணம் மாட்டப்பட்ட குதிரையில போனா கூட பரவாயில்லை, கழுத்தில் வாளை கொழுவிக்கொண்டு சேணம் கூட மாட்டாத ஒரு குதிரையில வேகமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள், லம் துராஉ லம் துராஉ, பயப்படாதீர்கள் அப்பா, பயப்படாதீர்கள் என்று சொல்லிவிட்டு எந்த பிரச்சனையும் இல்ல. ரசூல் எல்லாரும் சீரியஸா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் வேகமா சொல்றாங்க, பயப்படாதீங்க, எந்த பிரச்சனையும் இல்ல. என்ன பிரச்சனை தெரியுமா? வஜதுனாஹு பஹ்ரன். எதை பார்த்து சொல்றாங்கன்னு கேட்டா, அஞ்சாதீர்கள் பயப்படாதீர்கள் சொல்லிட்டு, எனக்கு நான் போய் பார்த்தேன் அங்க எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா இந்த குதிரை மட்டும் கடல் மாதிரி இருக்குதுங்கிறாங்க. எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா என்ன பிரச்சனைன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், இது குதிரை இல்ல, இதுல வேகம் கடல் மாதிரி, நான் அப்படி இப்படி மின்னல் வேகத்துல போயிட்டு வந்துட்டேங்கிறதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு தளபதி, இப்படி ஒரு ஆட்சியாளர், இப்படி ஒரு ஜனாதிபதி உலக வரலாற்றுல எவனை பார்த்திருப்போம்? கேள்விப்பட்டிருப்போமா? எங்கேயாவது கதையிலையாவது வந்திருப்பாங்களா? யாரையும் பார்க்க முடியாது.